நில விலங்குகளில் மிகப்பெரிய உருவம் கொண்ட யானைகள் எலபஸ் மேக்சிமஸ் என்ற உயிரியல் பெயரில் அழைக்கப்படுகின்றன. யானைகள் உயிர் வாழ்வதற்கு ஏராளமான தாவரங்கள் மற்றும் நீர் தேவை. இதனால் அவை பசுமை மாறாத காடுகள், புல்வெளிகள், புதர்களை நம்பி வாழ்கின்றன. யானைகள் தங்கள் உணவுக்காக மிகப்பெரிய காடுகளை உருவாக்குகின்றன. அவை உணவு தேடி தினமும் பல மைல் தொலைவை கடந்து செல்லும்போது பல முறை சாணமிடுகின்றன. இந்த சாணம் காடுகளில் உள்ள தாவரங்களுக்கு ஊட்டச்சத்தாக அமைவதால் சாணத்தில் இருக்கும் விதைகள் முளைத்து காடுகளில் தாவரங்கள் பெருகுகின்றன. ஒரு யானை அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒவ்வொரு நாளும் விதைகளை பரப்புவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. அதனால்தான் யானைகளை சுற்றுச்சூழல் பொறியாளர்கள் என்று அழைக்கிறார்கள். விலங்குகளில் யானையை கீஸ்டோன் இனங்கள் என அழைக்கிறார்கள். கீஸ்டோன் இனம் என்பது மற்ற உயிரினங்களின் வாழ்விற்கான சுற்றுச்சூழலை உருவாக்கும் ஒரு உயிரினமாகும். கீஸ்டோன் இனம் அழிந்தால் காட்டில் உள்ள பல ஆயிரக்கணக்கான தாவரங்களும் உயிரினங்களும் அழிந்துவிடும். யானைகள் பல உயிர்கள் அழியாமல் காக்கின்றன. யானைகள் நிலத்தடி நீரை கண்டறியும் திறன் கொண்டவை. வறட்சி காலங்களில் காடுகளில் வாழும் பிற உயிரினங்களின் தண்ணீர் தேவைக்கு யானைகள் நிலத்தை தந்தங்களை கொண்டு தோண்டி சிறிய நீர்நிலைகளை உருவாக்குகின்றன. யானைகளால் உருவாக்கப்பட்ட இந்த சிறு நீர் ஊற்றுகள் சிறிய விலங்குகளின் தாகத்தையும் தீர்க்கின்றன. இதேபோல காடுகளில் வாழும் பிற உயிரினங்களுக்கு உணவையும் யானைகள் வழங்குகின்றன. யானைகள் காடுகளில் நடக்கும்போது அவை மரங்களை விலக்கி அதிக வெளிச்சம் நிலத்தை அடைய அனுமதிக்கின்றன. இதனால் நிலத்தில் இருக்கும் சிறிய தாவரங்கள், புற்கள் வளர உதவுகின்றன. சுருக்கமாக சொல்வதென்றால் யானைகள் காட்டை காக்கும் அரண்களாக விளங்குகின்றன.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.